வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு ரகசியத்தை பற்றி பேசப் போகிறோம். அது உங்கள் வாயில் நீர் ஊற வைக்கும். இது ஒரு கற்பனை கதை அல்ல, கருட புராணத்தில் எழுதப்பட்ட உண்மை. நண்பர்களே, ஒருவர் இந்த பூமியை விட்டு வெளியேறும்போது முதல் இரவில் ஆன்மா எப்படி உணர்கிறது? ஆன்மாவின் முன் யார் தோன்றுவார்கள்? அது என்ன மாதிரியான உணர்வை கொண்டிருக்கும்? எல்லாவற்றிற்கும் மேலாக ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கும் யமதூதர்களுக்கும் அந்த இரவு ஆன்மாவுடன் என்ன தொடர்பு? இதையெல்லாம் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். இந்த வீடியோவை இறுதி வரை இதயத்துடன் பார்ப்பவர்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் சிறப்பு அருளை பெறுவார்கள் என்று நான் உங்களுக்குச் சொல்ல முடியும். எனவே இந்த மர்மமான பயணத்தை தொடங்குவோம். யாராவது தங்கள் இறுதி மூச்சை விடும்போது எப்படி உணர்கிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? கருட புராணத்தின்படி ஆன்மா உடலிலிருந்து பிரிக்கப்படும்போது ஒரு விசித்திரமான வெறுமை அவர்களை சூழ்ந்துள்ளது. ஆன்மாவுக்கு இனி ஒரு உடல் இல்லை. அது தொட விரும்புகிறது, அது பேச விரும்புகிறது, ஆனால் இல்லை. அதன் கைகள் காற்றில் தொங்குகின்றன. அது குடும்பத்தை பிடிக்க விரும்புகிறது, ஆனால் அதை பிடிக்கவில்லை. அந்த நேரத்தில் வீட்டில் உள்ள காட்சி மிகவும் வேதனையாக இருக்கிறது. உறவினர்கள் அழுகிறார்கள். யாரோ எங்களை விட்டு போகாதே என்று சொல்கிறார்கள். யாரோ ஒரு மருத்துவரை அழைக்கிறார்கள். யாரோ கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் ஆன்மா அமைதியாக நின்று இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆன்மா எவ்வளவு உதவியற்றதாக உணர்கிறது, கத்த விரும்புகிறது என்று யோசித்துப் பாருங்கள். நான் இங்கே இருக்கிறேன், நான் இன்னும் உயிருடன் இருக்கிறேன், என்னை விட்டு போகாதே. ஆனால் யாராலும் அதை கேட்க முடியாது. முதல் இரவு ஆன்மாவிற்கு மிகவும் கடினமானது. ஏனென்றால் அதே நேரத்தில் அது அதன் வாழ்நாள் முழுவதும் காட்டப்படுகிறது. ஒரு திரைப்பட ரீல் போல அதன் அனைத்து கர்மாவும் அதன் முன் தோன்றும். அது எப்போது ஒருவருக்கு உதவியது, எப்போது ஒருவரை காயப்படுத்தியது, எப்போது பொய் சொன்னது, எப்போது ஒருவரை அன்புடன் ஆதரித்தது, எப்போது ஏமாற்றியது. ஒவ்வொரு கணமும் முன்னோக்கி வருகிறது. நல்ல கர்மாவை பார்த்த பிறகு ஆன்மா அமைதியை உணர்கிறது. ஆனால் கெட்ட கர்மாவை பார்த்த பிறகு ஆன்மா வருத்தத்தால் நடுங்குகிறது. முதல் இரவில் ஆன்மா தனது குடும்பத்துடன் ஆழமான தொடர்பை உணர்கிறது. கருட புராணத்தின்படி ஆன்மா அதன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் சுற்றித் திரிகிறது. அது அதன் குழந்தைகளை பார்க்கிறது. அது அவர்களின் தலையில் கை வைக்க விரும்புகிறது. தன் பெற்றோரையோ அல்லது தன் துணையையோ பார்க்க அதிக நேரம் இருந்திருந்தால் அனைவரையும் கவனித்துக் கொள்ள முடிந்திருக்கும் என்று அவள் நினைக்கிறாள். ஆனால் இப்போது நேரம் அவள் கைகளில் இல்லை. இந்த பற்று அவளை இன்னும் கவலை அடையச் செய்கிறது. ஏனென்றால் அவள் எவ்வளவு அழுதாலும் அழைத்தாலும் யாரும் அவளை கேட்க முடியாது. நண்பர்களே, மிகவும் பயங்கரமான காட்சி முதல் இரவில் நிகழ்கிறது. கருட புராணத்தின்படி யமதூதர்கள் ஆன்மாவின் முன் தோன்றும்போது யமதூதர்களின் உடல் மிகப் பெரியதாகவும் பயங்கரமாகவும் இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு ரகசியத்தை பற்றி பேசப் போகிறோம். அது உங்கள் வாயில் நீர் ஊற வைக்கும். இது ஒரு கற்பனை கதை அல்ல, கருட புராணத்தில் எழுதப்பட்ட உண்மை. நண்பர்களே, ஒருவர் இந்த பூமியை விட்டு வெளியேறும்போது முதல் இரவில் ஆன்மா எப்படி உணர்கிறது? ஆன்மாவின் முன் யார் தோன்றுவார்கள்? அது என்ன மாதிரியான உணர்வை கொண்டிருக்கும்? எல்லாவற்றிற்கும் மேலாக ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கும் யமதூதர்களுக்கும் அந்த இரவு ஆன்மாவுடன் என்ன தொடர்பு? இதையெல்லாம் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். இந்த வீடியோவை இறுதி வரை இதயத்துடன் பார்ப்பவர்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் சிறப்பு அருளை பெறுவார்கள் என்று நான் உங்களுக்குச் சொல்ல முடியும். எனவே இந்த மர்மமான பயணத்தை தொடங்குவோம். யாராவது தங்கள் இறுதி மூச்சை விடும்போது எப்படி உணர்கிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? கருட புராணத்தின்படி ஆன்மா உடலிலிருந்து பிரிக்கப்படும்போது ஒரு விசித்திரமான வெறுமை அவர்களை சூழ்ந்துள்ளது. ஆன்மாவுக்கு இனி ஒரு உடல் இல்லை. அது தொட விரும்புகிறது, அது பேச விரும்புகிறது, ஆனால் இல்லை. அதன் கைகள் காற்றில் தொங்குகின்றன. அது குடும்பத்தை பிடிக்க விரும்புகிறது, ஆனால் அதை பிடிக்கவில்லை. அந்த நேரத்தில் வீட்டில் உள்ள காட்சி மிகவும் வேதனையாக இருக்கிறது. உறவினர்கள் அழுகிறார்கள். யாரோ எங்களை விட்டு போகாதே என்று சொல்கிறார்கள். யாரோ ஒரு மருத்துவரை அழைக்கிறார்கள். யாரோ கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் ஆன்மா அமைதியாக நின்று இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆன்மா எவ்வளவு உதவியற்றதாக உணர்கிறது, கத்த விரும்புகிறது என்று யோசித்துப் பாருங்கள். நான் இங்கே இருக்கிறேன், நான் இன்னும் உயிருடன் இருக்கிறேன், என்னை விட்டு போகாதே. ஆனால் யாராலும் அதை கேட்க முடியாது. முதல் இரவு ஆன்மாவிற்கு மிகவும் கடினமானது. ஏனென்றால் அதே நேரத்தில் அது அதன் வாழ்நாள் முழுவதும் காட்டப்படுகிறது. ஒரு திரைப்பட ரீல் போல அதன் அனைத்து கர்மாவும் அதன் முன் தோன்றும். அது எப்போது ஒருவருக்கு உதவியது, எப்போது ஒருவரை காயப்படுத்தியது, எப்போது பொய் சொன்னது, எப்போது ஒருவரை அன்புடன் ஆதரித்தது, எப்போது ஏமாற்றியது, ஒவ்வொரு கணமும் முன்னோக்கி வருகிறது. நல்ல கர்மாவை பார்த்த பிறகு ஆன்மா அமைதியை உணர்கிறது. ஆனால் கெட்ட கர்மாவை பார்த்த பிறகு ஆன்மா வருத்தத்தால் நடுங்குகிறது. முதல் இரவில் ஆன்மா தனது குடும்பத்துடன் ஆழமான தொடர்பை உணர்கிறது. கருட புராணத்தின்படி ஆன்மா அதன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் சுற்றித் திரிகிறது. அது அதன் குழந்தைகளை பார்க்கிறது. அது அவர்களின் தலையில் கை வைக்க விரும்புகிறது. தன் பெற்றோரையோ அல்லது தன் துணையையோ பார்க்க அதிக நேரம் இருந்திருந்தால் அனைவரையும் கவனித்துக் கொள்ள முடிந்திருக்கும் என்று அவள் நினைக்கிறாள். ஆனால் இப்போது நேரம் அவள் கைகளில் இல்லை. இந்த பற்று அவளை இன்னும் கவலை அடையச் செய்கிறது. ஏனென்றால் அவள் எவ்வளவு அழுதாலும் அழைத்தாலும் யாரும் அவளை கேட்க முடியாது. நண்பர்களே, மிகவும் பயங்கரமான காட்சி முதல் இரவில் நிகழ்கிறது. கருட புராணத்தின்படி யமதூதர்கள் ஆன்மாவின் முன் தோன்றும்போது யமதூதர்களின் உடல் மிகப் பெரியதாகவும் பயங்கரமாகவும் இருக்கும்.